வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலாக வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குட் டபை அந்த வேலைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்பத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க டேக்ஸி இன்சூரன்ஸ் ஆர்சி எல்லாமே கரண்ட்ல வச்சிருக்காங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முகாயிரம் மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க ஒரிஜினலான ரன்னிங் ஹவுஸை வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்திக்கிறாங்க வெல் மெயின்டனன்ஸில் இருந்துட்டு இருக்கூடிய வண்டிங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பயிடுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் ஜல்லிங் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் என்னடையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பு என்ன சேனல் எவோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌண்ட் ஆயில் சர்வீஸ் வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாலே இன்ஜின்க்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா பின்னு புஸு தேயமானம் குறைவாக நீடிதலை லைவ் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ளஸ் குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் உட்காந்துன்னா ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னொரு திருட்டு அவுட்டு திரட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டு இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கன்னாவே இந்த வண்டி நேரில் பார்ப்ப முடியும் முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புசெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசு நல்ல நிலையில் தான் இருக்குங்க முன்னாடி பூமினுடைய பின்னு புசு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமினுடைய பின்னு புசு நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டியில் பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் பைப்லைன்லங்குமே ஆயில் கீஜர் இருக்காதுங்க பின்னாடியும் பைப்லைன்லங்குமே ஆயுள் கீஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க பம்பு சில்லி முன்னாடி பின்னாடி ஆயுள் எதுவுமே கிடையாதுங்க இந்த ஜேசி வண்டி தேவைப்படும் ஜெசிபிக்கார நிரல் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கார்டை இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்கார நிரல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கார்டை தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெர்சிபிக்கார இந்த ஜெசி பண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நிகழே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்